என் செல்ல குழந்தையே, அதிசக்தி வாய்ந்த கிரிவல பௌர்ணமியில் இன்று இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினால் உன்னுடைய வாழ்க்கையில் அதி அற்புதங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. அப்படி என்ன நடந்த போகின்றது, ஏது நடக்கப் போகின்றது என்று யோசித்து கொண்டிருக்கின்ற என் குழந்தையே, இந்த பௌர்ணமி நாளில் நான் சொல்கின்ற இந்த ஒரே ஒரு வார்த்தையை நீ சொல்ல வேண்டும். அதுவும் இரண்டே எழுத்து வார்த்தை தான். இதனை ஒரு முறையாவது என் பிள்ளை இன்று நீ குறைந்தது சொல்லிவிட்டாயானால் நிச்சயமாக உன்னை ஆட்டி படைக்கின்ற பல பிரச்சனைகள் உன்னை விட்டு நீங்கும். இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனைகளுள் அதிகமான பிரச்சனை என்று நாம் சொல்வோம் என்றால் அத்தனை பிரச்சனைக்கும் முன் காரணமாக இருக்கக்கூடிய ஒன்று பணம். இந்த பணம் ஒருவரின் கைகளில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதை வைத்துக்கொண்டு அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். பணம் வைத்திருப்பவனுக்கு நல்ல அன்பு கொண்டவர்கள் ஒருபோதும் கிடைப்பதில்லை. ஏனென்றால் நீ அந்த அன்பை அவர்களுக்கு கொடுத்தால் தானே அதே அன்பு திரும்ப அவர்களிடமிருந்து உனக்கு கிடைக்கும். நீ செய்யாத ஒரு விஷயத்தை எப்பொழுதுமே இன்னொருவரிடத்திலிருந்து எதிர்பார்க்க கூடாது. அப்படி எதிர்பார்த்தால் ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சி நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஏமாற்றங்கள் ஏராளம். இதற்கு மேலும் இந்த ஏமாற்றங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் இந்த வாழ்க்கையை வைத்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் என்று இதுவெல்லாம் என்றும் என்றென்றும் உன்னை மிகுந்த மனவேதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி வைத்திருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். வாழ்க்கை சட்டென்று எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் உன் கண் முன்னால் காண்பித்து கொடுப்பதில்லை. அப்படி அது காண்பித்து கொடுக்கும் பொழுது அதை நீ பெறாமல் நின்று விட்டாயானால் மேலும் இதே வாய்ப்புகள் உனக்கு கிடைக்குமா என்று கேட்டால் அதற்கு ஒரு பொழுதும் வாய்ப்புகள் அமைவதில்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளுக்கும் இந்த வராகியிடமிருந்து உனக்கு முழுமையான தீர்வு காத்து கொண்டிருக்கின்றது. இன்று நான் சொல்கின்ற இந்த ஒற்றை வார்த்தை உன் தலையெழுத்தையே மாற்றும் என்றால் அதை நீ செய்யாமல் இருந்து விடுவாயா? என் குழந்தையே, இந்த மனிதர்களிடத்தில் எப்பொழுதும் ஆதாயம் தேடாதே. நீ ஒரு முறை இவர்களிடத்தில் ஆதாயம் தேடிவிட்டாயானால் எப்பொழுதும் உன்னை அவர்கள் தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்தி கொள்வார்கள். அன்று செய்தார்களே அன்று செய்தார்களே என்று நினைத்து நினைத்து நீ மீண்டும் மீண்டும் அவர்களை சுற்றி சுற்றி வர வேண்டிய நிலை உனக்கு இந்த வாழ்க்கையில் ஏற்பட்டுவிடும். அதனால் என்ன நடந்தாலுமே இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்னவென்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். தேவையில்லாத எந்த ஒரு கஷ்டங்களையும் தூக்கி என் பிள்ளை நீ சுமக்காதே. தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களுக்குள்ளும் சிக்கிக்கொண்டு நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் நடக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும். நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது, நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். யாரும் யாரை பற்றியும் இங்கு கவலைப்பட போவதில்லை. நீ நன்றாக இருந்தால் வேண்டுமானால் கவலைப்படுவார்கள். நீ நன்றாக இல்லை என்றால் அதை நினைத்து மகிழ்ச்சி அடைவார்கள். இப்பேற்பட்ட உலகத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையுமே என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது முதலில் உனக்கு சரியான புரிதலில் இருக்கிறதா என்று சற்று முயற்சி செய்து பார். எப்பொழுதுமே நாம் நம்மை சுற்றி இருக்கின்ற விஷயங்களை பற்றி எப்பொழுதுமே பேசும் பொழுது சரியான புரிதல்கள் இல்லாமல் தான் பேசிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதே நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு நல்ல விஷயங்களை பற்றி நீ பேசும் பொழுது எல்லாம் அறிந்தவர்கள் யாரேனும் இருக்கிறார் என்றால், அதாவது வாழ்க்கையில் பல கஷ்டங்களை சந்தித்து எல்லா அனுபவங்களையும் நேரில் கண்டவர்கள் யாரேனும் இருக்கிறார்கள் என்றால் சர்வ நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருந்து உனக்கு மீட்டு கொடுக்கின்ற எல்லாமும் என்றும் என்றென்றும் உனக்கான மகிழ்ச்சியை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ செய்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னை நல்வழிப்படுத்தும். இனி மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை செய்து கொடுக்கும். நீ செய்த புண்ணியம்தான் உன் தாயானவள் என் மூலமாக உனக்கு மிக பெரிய பெரிய அதிர்ஷ்ட செய்திகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். அப்படி உன்னிடம் வந்து சேர்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் எப்பொழுதுமே சர்வ நிச்சயமான நன்மைகள் உண்டு என்பதனை புரிந்து கொள். அந்த வகையில் இன்று நான் சொல்கின்ற இந்த ஒற்றை வார்த்தையை சொல்லிவிட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த அத்தனை பண கஷ்டங்களும் நீங்கி உன்னுடைய பண தேவைகள் அத்தனையும் பூர்த்தியாகிவிடும். என் பிள்ளையே, பொதுவாகவே நம்மை சார்ந்தவர்களும் சரி, நம்மை விட்டு விலகி நிற்பவர்களும் சரி, யாராகவே இருந்தாலுமே ஒரு பொழுதும் உன்னுடைய வெற்றியை கண்டு சந்தோஷப்பட போவது கிடையாது. ஆனால் உன்னுடைய வெற்றியை உனக்கு உறுதி செய்கின்ற நான் அதில் என்ன இருக்கின்றது, ஏது இருக்கின்றது என்பதனை தெளிவாக புரிய வைக்கிறேன் அல்லவா? இந்த நொடி, இந்த நேரம், இந்த வாழ்க்கையின் மாற்றம் என்று இவையெல்லாமுமே மேலும் மேலும் உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கையை கருத்தில் கொண்டு என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை உணர்த்துகிறது என்பதனை முதலில் சில நேரங்களில் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளாமல் விட்டு விடுகின்றாய். எப்பொழுதுமே நம் முகத்தில் இருக்கின்ற புன்னகை மற்றவர்களின் மனநிலையை மாற்றும். உனக்கு வேண்டும் என்றே வேதனைகளை கொடுக்க வந்தவர்கள் கூட உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற புன்னகையை கண்டு சற்று விலகி நிற்க சில வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் புரிந்து தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை உணர்ந்து எப்பொழுதும் என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். தேவையில்லாமல் செய்கின்ற விஷயங்கள், தேவையில்லாது இந்த வாழ்க்கையில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் என்று என்னவெல்லாம் இருக்கிறது என்று ஒரு நாள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதையெல்லாம் பார்த்து இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இன்று பௌர்ணமி நாள் என்பதனால் உன்னுடைய பண தேவைகள் எல்லாம் இன்று பூர்த்தியாவதற்கு வாய்ப்புகள் அதிகம். உன்னுடைய பண கஷ்டங்கள் எல்லாமுமே தெய்வத்தினாலேயே உனக்கு தீர்த்து கொடுக்கப்பட போகின்றது. அதற்குத்தான் அம்மா இந்த ஒற்றை வார்த்தையை உன்னை சொல்லச் சொல்கின்றேன். இந்த ஒற்றை வார்த்தையை சொல்லும் பொழுது உன்னுடைய பண தேவைகள் அத்தனையும் நிறைவடைந்து இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நின்ற அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு நிறைவாக கிடைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன் தாயானவள் எந்த ஒரு செய்தியையும் உனக்கு தேவையில்லாமல் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. தேவையில்லாது உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிகழ்வுகளையும் நான் நடத்துவது கிடையாது. எது நடக்கும் என்று தெரிந்து கொண்டால் மட்டும்தான் அதை நான் சொல்வேன் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். யாருக்கும் எந்த விஷயமும் தேவையில்லை. யாருக்கும் இப்பொழுதெல்லாம் இருக்கின்ற பொருள் எதுவுமே மிகவும் பலமானதாகவோ அல்லது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவோ தெரியவில்லை. ஏன் தெரியுமா? முன்பெல்லாம் ஒரு பொருள் ஓரிடத்தில் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் இப்பொழுது போட்டிகளும் பொறாமைகளும் அதிகம் நிறைந்துவிட்ட பிறகு யார் ஒரு விஷயத்தை நேசிக்கிறார்களோ, யார் ஒரு விஷயத்தை செய்து தன்னுடைய தொழிலில் மேம்படுகிறார்களோ, உடனே அவர்களும் அந்த விஷயத்தை தான் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதுதான் மிகப்பெரிய தவறு. எப்பொழுதுமே நம்மை சுற்றி இருக்கின்ற விஷயங்களை பற்றி நம் வாழ்க்கையை நாமே பேசிக்கொண்டிருப்போமானால் நிச்சயமாக சுற்றி இருப்பவர்களுக்கு அது மிகுந்த வயிற்றெரிச்சலை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதனால் எதுவாக இருந்தாலுமே நல்ல நாளில் இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரம் யாராலும் இனி இந்த வாழ்க்கையை உனக்கு திரும்ப கொடுக்க முடியாது. யாராலும் உன் வாழ்க்கையை நீ இழந்த இடத்திற்கே மீண்டும் திருப்பச் சென்று கொண்டு சேர்க்க முடியாது. அதனால் இதுவெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ வேண்டும். சரி என் பிள்ளை, இன்று இந்த பௌர்ணமி நாளில் உன்னுடைய பண கஷ்டங்கள் எல்லாம் தீங்கி நன்மைகள் போய் பல தீமைகள் நடக்காமல் நல்லது எது கெட்டது எது என்று தெரிகின்ற என் குழந்தை, நீ சரியான தருணத்தில் சரி சரியான பாதையில் நீ பயணித்திருப்பாயானால் வெற்றி என்பது உனக்கு என்றுமே உறுதியானது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வெற்றி உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். உன்னுடைய வெற்றி உன்னை நிச்சயமாக எங்கும் அப்படியே கிடப்பில் போடாது. உன்னுடைய வெற்றி உனக்கான பல நன்மைகளை மேலும் மேலும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு எது வேண்டும் என்று முடிவு செய்து விட்ட பிறகு இந்த வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் நம் கைகளில் ஒப்படைக்கத்தான் தெய்வம் நினைக்கும் அல்லவா? அப்படித்தான் இன்றும் நான் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயம். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை கொடுத்து உன்னை ஆட்டி படைத்திட்ட இந்த விஷயத்தை நினைத்து வருத்தப்படாமல், உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி வேதனைப்படாமல், யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று ஆராய்ச்சி செய்யாமல், தெய்வம் உனக்கு கொடுத்த பரிசை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும்.
என் குழந்தையே, நான் எப்பொழுதுமே உன்னோடு தான் இருக்கின்றேன். நான் எப்பொழுதுமே உன்னோடு தான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் இன்று இந்த பௌர்ணமி நாளில் உன்னுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வார்த்தையைத்தான் உன்னை சொல்லச் சொல்லி வந்திருக்கிறேன். இது உனக்கே நிச்சயமாக நான் சொன்னதும் புரிந்திருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனை அந்த பண பிரச்சனை தானே. அப்படியானால் அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒருபோதும் நான் நினைப்பது கிடையாது. இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதனை நீ நம்பிவிட்டால் போதும். நீ சொல்ல வேண்டிய அந்த ஒரு வார்த்தை ஸ்ரீம் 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 என்று உன்னால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை உன்னுடைய தெய்வத்தை எல்லாம் வணங்கி உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ சொல்லிக் கொண்டிருந்தாயானால் அங்கே எதுவுமே நடக்காது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்தி கொடுக்கும். இந்த வார்த்தை இந்த உன்னுடைய வாழ்க்கையில் பல பேரதிசயத்தை நடத்தும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு சில சம்பவங்களை உனக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதும் போல நீ தேவையில்லாத விஷயங்களுக்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் தெய்வம் இன்று சொன்ன இந்த வார்த்தையை பற்றி கொண்டு நாம் எப்படியும் நாம் நினைத்தது போல வெற்றியை பெற முடியாது. ஆனாலும் நம்முடைய மனவேதனைக்காகவும் இந்த வாழ்க்கையில் நமக்கான தேவைகள் அத்தனையும் நிறைவேற வேண்டும் என்ற எண்ணத்திற்காகவுமாவது நிச்சயமாக இந்த வார்த்தையை நீ ஒரு முறையாவது நம்பிக்கையோடு சொல்லிவிடு. உன்னுடைய பண தேவைகள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு செலவாகிவிடும். அத்தனை பணமும் உன் கைகளில் இருந்தது. இதனை தக்க வைத்து கொள்ளத்தான் இப்பொழுது உன் அம்மா உன்னை போராடச் சொல்கின்றேன். ஸ்ரீம் என்கின்ற வார்த்தை உனக்கு தெரியும் பட்சத்தில் அப்பொழுதே இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளும் உண்மைகளும் உன்னை தேடி வந்தது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். உனக்கு எப்பொழுதுமே நடக்கும். உனக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை நீ கேட்ட சந்தோஷத்தை கொடுக்கும். மனமகிழ்ச்சியோடு இரு. என்றும் என்றென்றும் நீ நினைத்த வெற்றியை பெறுவதற்கு இந்த வராகியினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் உன்னோடு இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா விஷயங்களுக்குமான ஒரே ஒரு பதில் அவரிடம் இருக்கின்ற ஒரே ஒரு வார்த்தைகள் மட்டுமே என்றால் அதை என் பிள்ளை நீ கடைபிடிக்க விட்டு விடுவாயா என்ன? நிச்சயமாக இன்று இரவுக்குள் ஒரு முறையாவது ஸ்ரீம் என்கின்ற வார்த்தையை சொல்லிவிடு. பண தேவைகள் மட்டுமல்ல, உன்னுடைய மற்ற தேவைகளையும் நிறைவேற்றி கொடுப்பாள் இந்த அன்னை.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.